அன்பானவர்களே, இந்த புதிய நிகழ்ச்சி மூலமாய் உங்களை நான் சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள் என்ற தலைப்பில் தான் உங்களோடு கூட சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்தில் மிக அரிய ரகசியங்கள் மேன்மையான உண்டு. ஆனால் வாஞ்சியும் தாகம் உள்ளவங்களுக்கு தேவனாகிய கர்த்தர் வெளிப்படுத்தாமல் இருக்க மாட்டார். இப்பொழுதும் கூட ஒரு ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். இப்பொழுது உங்களுடைய ஆசீர்வாதத்துக்காக இப்போ திரையில ஒரு போட்டோவை நாங்கள் காண்பிக்கிறோம். அது சில செகண்ட்ஸ் நீங்கள் கொஞ்சம் உற்று பார்க்கும்படி, அதில் இருக்க வார்த்தைகளை பொறுமையாக படித்து கொள்ளும்படி அன்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்காக.
A church on its knees is more powerful than an army on its feet.
அன்பானவர்களே, இந்த அருமையான அந்த படத்துல பார்த்தீங்கன்னா அநேக கர்த்தருடைய பிள்ளைங்க கூடி ஜெபிப்பதை பார்க்கிறோம். ஆனா அதுல இருக்கிற வாசகம் உண்மையாகவே ஒரு ரகசியத்தை நமக்கு சொல்லிக் கொடுக்குது இல்லையா? அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை பார்க்கிலும் லட்சக்கணக்கான இராணுவ வீரர்கள் தங்கள் உயிரை தியாகம் செய்து ஒவ்வொரு நாட்டிலும் பார்த்தீங்கன்னா தங்கள் மக்களுடைய உயிரை காப்பாற்ற தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆக எப்போதுமே ஒருத்தர் இராணுவத்துல பணியாற்றுகிறார், இராணுவ வீரர் என்று சொன்னாலே அவர் மேல் ஒரு அன்பும் ஒரு மரியாதையும் எல்லா மனிதர்களுக்கும் வரும், தேச பக்தி உள்ளவர்களுக்கு அதிகமாகவே வரும். ஆனால் எதுக்காக இதை நான் சொல்லுகிறேன் என்றால், யாக்கோபின் புஸ்தகத்துல 5ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தின் கடைசி பகுதி இப்ப நம்ம வாசிக்க போறோம். When you read book of James chapter 5 verse 16, last part of that verse.
நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பெலனுள்ளதாயிருக்கிறது.
அப்போ நீதிமான் செய்யும், நீதிமான் என்று ஒருமையில தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த படத்துல நம்ம பார்க்கிறோம், நீதிமான்கள் அப்ப கூடி ஜெபிக்கிறாங்கன்னா அது எவ்வளவு மகா வல்லமை உள்ளதா இருக்கும். எலியாங்கிற ஒரு தீர்க்கதரிசி கருத்தா ஜெபித்தா மழை வந்தது, அதே போல கருத்தா ஜெபித்தா மழையை நிறுத்தினான். இப்படி ஒரு நீதிமான் செய்கிற ஜபமே இவ்வளவு வல்லமை உள்ளதா பரலோகத்தை அசைக்கக்கூடியதா இருக்குமானால், பல தேவ மனிதர்கள் கர்த்தருடைய பிள்ளைங்க ஒருமனப்பட்டு ஒரு காரியமா ஜெபிக்கும் போது, அது தேவாலயத்திலே அவர்கள் ஜெபிக்கும் போது நடக்கிறது என்னன்னா, நகரத்தை அல்லது தேசத்தை காப்பாற்ற இரவும் பகலும் எல்லையிலே தங்கள் உயிரை பணயம் வைத்து காப்பாற்றுகிற இராணுவ வீரர்களுடைய தியாகத்தை பார்க்கிறோம், அல்லது அவர்களுடைய அந்த மகிமையான செயலை பார்க்கிறோம். இது மகா மகிமை உள்ளது என்பதுதான் இந்த ரகசியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். புரிந்து கொள்ளுங்கள்.
அவர்கள் தங்கள் ஜீவனை பணையம் வைத்து செயல்படுகிறார்கள். ஆனால் நீதிமான்களாய் நாம் ஒருமனப்பட்டு கூடி ஜெபிப்போமானால் அதில் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்ற வித்தியாசம் இருக்காது, நல்லவன் கெட்டவன் என்ற வித்தியாசம் இருக்காது. நம்ம எல்லோரும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டோம் என்கிற ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள். இந்த பூமியில 800 கோடி மக்கள் உண்டு. அதில் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவ உலக ரட்சகராக தங்கள் ஆத்ம நேசராக ஏற்றுக்கொண்டார்களோ, நீங்களும் நானும் சேர்ந்து ஜெபிக்கிற அந்த ஒரு நிமிட ஜெபம் நீதிமானுடைய ஜெபமே அவ்வளவு வல்லமை உள்ளதா இருக்குமானால், நீதிமான்களாய் சேர்ந்து நாம் ஜெபிக்கும் போது அது எவ்வளவு மகா வல்லமை உள்ளதா இருக்குமாக. தயவு செய்து உங்களுடைய சப ஐக்கியத்தையும் ஜப ஐக்கியத்தையும் விட்டு விடாதீர்கள். இரகசியத்தை அறிந்து கொள்ளுங்கள். ஜெபிக்கிறவர்கள் ஜெயிப்பார்கள். ஜெபிக்கிறவர்களுடைய ஜெபம் எப்படிப்பட்டது? ஒரு இராணுவ வீரன் இருப்பதை பார்க்கிறோம், அவன் செயல்படுகிற ஜெயிக்கிறதை பார்க்கிறோம், மகா பெரிய ஜெயத்தை தரக்கூடியதாக இருக்குமாக. உங்கள் தேசத்தை காப்பாற்ற, உங்கள் வீட்டை, உங்கள் இன மொழி பேசும் மக்களை, உங்களுடைய நகரத்தை, பட்டணத்தை காப்பாற்ற உங்கள் ஜெபம் அவசியம். அதை தேவன் எதிர்பார்க்கிறார். தவறாமல் செய்வோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த ஆலோசனை கேட்டு நடப்பேன் என்று தங்களை அர்ப்பணித்திருக்கிற ஒவ்வொரு ஆசீர்வதியும். இடைவிடாமல் ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவியை தாரும். ஜெப வாஞ்சியை நீர் அளவில்லாமல் ஊற்றுவீராக. ஒவ்வொரு இருதயத்தில் அதை தூண்டி கொண்டே இருக்கட்டும் ஆண்டவரே. ஒவ்வொரு எழுப்பும் சுவாமி, இயேசுவின் நாமத்தினாலே. ஒரு இராணுவ வீரர்களுடைய செயலை பார்க்கிறோம். நீதிமான்களாய் கூடி ஜெபிக்கும் போது அது தேசத்தையே அசைக்குமே ஆண்டவரே. ராஜாக்களை ஏற்படுத்தவும் ராஜாக்களை கீழே தள்ளவும் கூடியது உண்மையான நீதிமான்களுடைய ஜெபம் என்பதை உணர்ந்து, உடைய பிள்ளைகள் ஒரே சிந்தையாய், ஒரே இயேசு, ஒரே இரட்சகர் என்பதை உணர்ந்து வைராகியமாய் ஜெபிக்கிற அந்த ஜெப ஆவியை தாரும் அப்பா. ஒவ்வொருக்கும் நீ கிருபையா கட்டளையிட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மீட்பர் மூலமாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஜெபிப்போம், ஜெயிப்போம். God bless you.